இலங்கை அரசியல் வரலாற்றில் இந்திய பிரதமர் ஒருவர் இலங்கை பாராளுமன்றத்தில் இன்று முதல் முறையாக உரையாற்றினார். நாட்டிற்கு வருகை தந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான சந்தர்ப்பம் இன்று கிடைத்தது.
යන අද මේ සැපත් වන ඔබ දකින
1962ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு, 1973ஆம் ஆண்டு இந்திரா காந்தி மற்றும் 1979ஆம் ஆண்டு ஸ்ரீ மொரார்ஜி தேசாய் போன்ற பிரதமர்கள் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றியிருந்தனர். எனினும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்திலேயே அவர்கள் இவ்வாறு உரையாற்றியிருந்தனர். பாராளுமன்றத்திற்குள் உரையாற்றுவதற்கான வாய்ப்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிடைத்துள்ளது.
For him to
India's trade environment is becoming more and more open.
இந்தியாவில் வர்த்தக சந்தை திறந்தமயமாக்கப்பட்டு வருகிறது. போட்டிமிக்க இந்த உலகத்தில் இலங்கை ஏனைய நாடுகளுக்கு பின்தங்கி இருக்கக்கூடாது.
Sri Lanka should not fall behind others in this competitive world.
அதனால் நாம் சிறந்த பொருளாதார உடன்படிக்கைகளை எட்ட வேண்டும். முதலீடுகளுக்கான ஒரு தளமாக India அமையலாம்.
That is why we should conclude an ambitious comprehensive economic partnership agreement.
உங்களது உட்கட்டமைப்புகளை வலுப்படுத்த இந்தியாவுக்கு ஏனைய நாடுகளுக்கும் ஏற்றுமதி நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம். நாம் சிறந்த முன்னேற்றத்தை தற்போது எட்டியுள்ளோம்.
India can also be a natural source of investment for exports to India and elsewhere and to build your infrastructure.
வலயத்தில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நாம் ஒன்றிணைந்து செயற்படுவோம். தெற்காசிய வலயத்தில் முன்னோக்கி செல்வதற்கான நடவடிக்கைகளை இரு நாடுகளும் முன்னெடுக்க வேண்டும். பரந்தளவிலான இந்த வலயத்தை நிலத்தினாலும் கடலினாலும் தொடர்புபடுத்துவதன் மூலம் இரண்டு நாடுகளும் வலயத்தின் செழிப்பிற்கு காரணியாக அமையலாம்.
We have made good progress today. Let us work together to harness the vast potential of ocean economy.
இலங்கையுடன் அபிவிருத்தியில் பங்காளியாக செயற்படுவதற்கு இந்தியா அர்ப்பணிப்புடன் உள்ளது. இதனை நாம் அயல் நாட்டவரதும் நண்பரதும் ஒரு பொறுப்பாகவே கருதுகிறோம்.
Our two nations must also take the lead in increasing cooperation in the South Asian region and the inter
அபிவிருத்தி உதவிகளுக்காக 1.65 மில்லியன் அமெரிக்க டாலர்களை India வழங்கியுள்ளது. railway துறைக்காக 380 million அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு இன்று நாங்கள் முன்வந்துள்ளோம். நாங்கள் எங்களது அபிவிருத்தி பங்குகளை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
BIMSTEC region.
நாங்கள் உங்களது அரசாங்கத்தினால் வழிநடத்தப்படுவோம்.
Connecting this vast region by land and sea, our two countries can become engines of regional prosperity.
நாங்கள் எங்களுடைய நாட்டில் எதிர்பார்க்கும் அதே வெளிப்படைத்தன்மையை இங்கும் காட்டுவோம். கடந்த மாதம் நாங்கள் அணுசக்திக்கான ஒத்துழைப்புக்காக கைச்சாத்திட்டோம். விவசாயம், கல்வி, சுகாதாரம், விஞ்ஞான தொழில்நுட்பம் போன்றவற்றுக்குள் எல்லையில்லாத ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியம் பிராந்தியத்தில் எங்கும் இல்லாதவாறு இலங்கையில் தான் காணப்படுகிறது.
I also assure you of India's full commitment to development partnership with Sri Lanka.
இந்தியாவின் செய்மதி மூலம் இலங்கை சாக் பிராந்தியத்தில் முழுமையான பயன் பெறும் என நாங்கள் நம்புகிறோம்.
We see this as a responsibility of a friend and a neighbor.
இது December 2016 விண்ணுக்கு ஏவப்படும். மக்களை தேசத்துடன் ஒன்றிணைக்கும் போது அது மேலும் வலுப்படும்.
India has committed $1.6 billion in development assistance.
அதனால்தான் நாங்கள் இலங்கை பிரஜைகளுக்கு ஆன் அரைவல் விசா சிறப்பை, அதாவது விமான நிலையத்தில் வைத்து விசா வழங்கும் நடைமுறையை வழங்கியுள்ளோம்.
Today, we have committed further assistance of up to $380 million to the railway sector through an acquisition.
நாங்கள் எங்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கலாச்சாரம் மற்றும் மதத்தை வலுப்படுத்த செய்வோம். கடந்த மாதம் இலங்கையர்களுக்கு டெல்லியில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்தில் உள்ள புனித சின்னங்களை பார்வையிடுவதற்கான நுழைவு கட்டணத்தை குறைத்துள்ளோம்.
Tomorrow, we'll go to
மடுவரையான ரயில் விஸ்தரிப்புக்காக நாளை நான் தலைமன்னாருக்கு செல்கின்றேன். இது இலங்கை இந்திய ரயில் சேவைக்கான ஒரு கட்டமாகவே உள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியில் சுப்பிரமணிய பாரதியார் இயற்றிய பாடலொன்றை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். சிங்களத்தீவிற்கு ஒரு பாலம் அமைப்போம். இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான பால நிர்மாண பணிகளையும் ஆரம்பித்து வைக்க முடியும் என எதிர்பார்க்கிறேன். இந்த பாலம் இரு நாடுகளுக்கும் இடையில் பாரம்பரிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும்.
of mutual support.
I must tell Sri Narendra Modi.
That is an understatement, and at the moment you are seeing it in its more subdued power.
எப்போதும் காணாத ஒரு விடயத்தை இன்று இங்கு காண்கிறீர்கள். அதுவே ஜனநாயகம். ஆசியாவின் பழமையான பாராளுமன்றம் எம்மிடம் இருக்கிறது.
But that is the essence of democracy.
1835ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பு வரை இந்த பாராளுமன்றத்தின் வரலாறு நீண்டு செல்கின்றது.
We have the oldest parliament in Asia.
நாம் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்களாகும்.
Our history goes back to the Legislative Council of 1835.
சமாதானம், சௌபாக்கியம் மற்றும் வலயத்தின் பாதுகாப்பை நோக்கி செல்லும் பயணமே இது. நீங்கள் கூறியதை போன்று 16வது நூற்றாண்டில் உலகின் பணக்கார நபர்களாக நாம் காணப்பட்டோம்.
We are, in fact, two sides of the same coin, traveling on the same journey.
அதனை நாம் மீள நிலைநாட்ட வேண்டும். அதற்கு இந்து இலங்கை உறவுகளை அடித்தளமாக கருத வேண்டும்.
Peace and prosperity.
Your visit to Sri Lanka.
உங்களின் வருகையினூடாக இந்திய இலங்கை உறவுகள் மற்றும் ஒரு புதிய யுகத்திற்கு வழிகாட்டியாக அமைகின்றது. சமூக, அரசியல், கலாச்சார மற்றும் பொருளாதார உறவுகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆதாரங்களாகும். நீங்கள் சுயமாக எழுவது இலங்கை மற்றும் சார்க் வலய நாடுகளின் ஆட்சியாளர்களுக்கு சிறந்த உதாரணமாகும். குடும்ப பின்னணி எதுவுமின்றி நீங்கள் பாரதத்தின் பிரதமர் பதவியை நோக்கி பயணித்தீர்கள். வட குஜராத்தின் கஷ்ட பிரதேசத்தில் இருந்தே நீங்கள் பயணத்தை ஆரம்பித்தீர்கள். நீங்கள் அர்ப்பணிப்பை இலக்காக கொண்டமையே உங்கள் பாரிய வெற்றிக்கான காரணமாக உள்ளது. உங்களின் ஒழுக்கத்தினூடாக மக்களின் இதயத்தை வெற்றி கொண்டீர்கள்.
பாராளுமன்றத்திலிருந்து வெளியேறிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தேநீர் விருந்துபசாரத்திலும் கலந்து கொண்டார்.